ஹாய்ங்க, தமிழ்நாட்டோட பாரம்பரியமான மருத்துவ குணமுள்ள ஒரு உணவு கருவேப்பிலை பொடி. இதுக்கு முதல்ல செய்முறையை பார்த்துருவோம். ஒரு கப்பு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை ஸ்லோ ஃபயரில் நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு நான் உளுந்தும் எடுத்திருக்கேன். உளுந்து நான் எந்த கப்புக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்தேனோ அதே கப்பு அளவுக்கு தான் நான் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து நான் அதிகமாகவும் கடலைப்பருப்பு கம்மியாகவும் எடுக்கல, ரெண்டும் ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். இது கூட இதுக்கடுத்து நல்லெண்ணெய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த ஆயிலும் இதுக்கு ஆட் பண்ணக்கூடாது. நல்லெண்ணெய் ஆட் பண்ண பிறகு நான் வரமிளகாயும் பூண்டை வந்து நான் இடிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டோட ஃப்ளேவர் மெயின் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நம்ம ஒரு கப்பு கடலைப்பருப்பும் ஒரு கப்பும் உளுந்து எடுத்துருக்கோம். அப்போ 2 கப்புக்கு நான் 4 கப்பு கருவேப்பிலை. நீங்கள் இது கூடயும் நம்ம இன்னும் கருவேப்பிலையோட அந்த ஃப்ளேவர் வேணும்னா தாராளமாக நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். ஏன்னா கருவேப்பிலை அந்த அளவுக்கு மெடிசன் உள்ளது. லாஸ்ட்டில் ஃபைனலில் நான் பெருங்காயத்தூளும் சால்ட்டும் போட்டு முடிச்சிட்டேன். அதே மாதிரி இது கூட நான் ஜீரகமும் மிளகும் ஆட் பண்ணலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதே மாதிரி கருவேப்பிலை பொடியோட பெனிஃபிட் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கருவேப்பிலை பொடியை இப்போ யாரும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இட்லி பொடியோட காட்டிலையும் கருவேப்பிலையோடைய டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம டெய்லியும் கருவேப்பிலை பொடி எடுத்துக்கிட்டோம்னா. நெக்ஸ்ட்டு மலேசியன் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சவுத் இந்தியன் செஃப் தேவைப்படுறாங்க. நல்ல பிரியாணி, தோசை, பரோட்டா ஐட்டம் இந்த மாதிரி எல்லாம் போட தெரிஞ்ச மினிமம் அவங்களுக்கு ஒரு 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். நல்ல சேலரி 57,000லேருந்து 67,000 வரைக்கும் நல்ல சேலரி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.